வணக்கம், நான் உங்கள் சீதாராமன், ஸ்ரீ விஸ்வம்பரி ஜோதிட ஆராய்ச்சி மையம், ஈரோட்டிலிருந்து. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வாஸ்து குற்றங்களை எப்படி எளிமையாக வீட்டிலேயே நாம் சில முறைகளை செய்து அதை நிவர்த்தி செய்து கொள்வது என்பதை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். ஈசான்ய மூலை என்பது வடகிழக்கு திசையை குறிக்கும் இடம். இந்த ஈசான்யம் மூடப்பட்டிருந்தாலோ அடைக்கப்பட்டிருந்தாலோ அல்லது ஈசான்யத்தில் தரை உயர்ந்து விட்டாலோ ஈசான்யம் கெட்டுவிட்டதாக கூறுகிறார்கள். இதனால் வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி நோய்வாய்ப்படும் தன்மை, மனக்குழப்பங்கள் போன்றவை வருகிறது. இந்த ஈசான்ய மூலை இதுதான் அந்த வீட்டினுடைய எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய இடம், உருவாகக்கூடிய இடம். அப்போது இந்த ஈசான்ய மூலை அடைக்கப்பட்டால் அந்த ஒரு நல்ல அதிர்வுகள் உங்களுடைய வீட்டிற்குள் வருவதை தடைப்படும். அப்போது இதை நம்ம செயற்கை முறையில் வீட்டிற்குள்ள உருவாக்கணும். அதற்கு நம்ம எளிய முறையில் வீட்டில் வேத பாராயணங்கள் அந்த வீட்டில் உச்சாடனம் செய்யலாம். அல்லது சில ஜெப கூட்டங்கள், மந்திர ஜெபங்கள் இந்த மாதிரி அந்த வீட்டில் அடிக்கடி ஒலிக்கும்படி நாம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுடைய வீட்டிற்குள் இயல்பாகவே உருவாகும் தன்மை கிடைச்சிரும். அப்போது இந்த வாஸ்து குற்றங்கள் ஈசான்யத்தில் இருப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது அந்த வாஸ்து குற்றம் நீங்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்திர திக்கு. இந்த இந்திர திக்கு அப்படிங்கிறது கிழக்கு திசையை குறிக்கும். இந்த கிழக்கு திசையில் ஏதாவது வாஸ்து குற்றங்கள் இருந்தால் நீங்கள் அதற்கு பரிகாரமாக உங்களது அதிர்ஷ்ட தேவதை அல்லது குலதேவதாக்களை வழிபடும் போது இந்த வாஸ்து குற்றங்கள் நீங்கும்.
அப்போது உங்களுடைய குலதெய்வ படத்தை அல்லது குலதெய்வ கோவிலில் இருந்து அந்த கோவில் மண்ணை ஒரு வெள்ளை துணியில் கட்டி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வரும்போது இந்த இந்திர திக்கினுடைய தோஷம் குற்றம் நீங்குவதாக சொல்கிறார்கள். இந்த எளிமையான பரிகாரங்களை நீங்களும் செய்து உங்களுடைய வாழ்வில் வாஸ்து தோஷங்களை நீக்கி மென்மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். மேலும் இனி வரும் பதிவுகளில் அடுத்த சில திக்குகளை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.